கேட்டை தாண்டிட்டு போடுங்க, கேட்டை தாண்டிட்டு போடு.
பழனியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நிகழ்வு இன்னும் சற்று நேரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்க இருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் மற்றும் அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு நீதியரசர்கள் அவர்கள் மூலமாக நடைபெற இருக்கின்றது. நிகழ்வு நடைபெறக்கூடிய அருணகிரிநாதர் அரங்கம். மாநாட்டு அரங்கம் ஆயத்தமாக உள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைப்பார்.
மக்களையும் உயர்த்திட சரித்திர சாதன திட்டங்களை வழங்கி உலகிற்கே முன்னோடியாய் திகழும் நம் சாதனை தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்பொழுது காணொலி காட்சி வாயிலாக வாழ்த்துரை வழங்க உள்ளார்கள். முருகர் புகழ் கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் இருக்கும். இந்த முருகப்பெருமானுக்கு, தமிழ் சார்ந்த கடவுளுக்கு அனைத்துலக முருகன் பக்தர்கள் மாநாட்டை நடத்துகின்ற என் உயிரினும் மேலான அன்பு தலைவர் புகழ் கார் உள்ளளவும்.
ஐ பெரியசாமி அவர்களே, திரு சக்கரபாணி அவர்களே, திரு சேகரபாபு அவர்களே, தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களே, தருமபுர ஆதீனம் தவத்திரு தேசிக ஞானசம்பந்த சுவாமிகள் அவர்களே, மயிலம் பொம்மபுர ஆதீனம் தவத்திரு சிவஞான வாலையார் சுவாமிகள் அவர்களே, மதுரை ஆதீனம் தவத்திரு ஞானசம்பந்த தேசிக சுவாமிகள் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சச்சிதானந்தம் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் திரு செந்தில்குமார் அவர்களே, முதன்மைச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்களே, அரசு உயர் அலுவலர்களே, மாநாட்டில் கலந்து கொள்ள வருகை தந்துள்ள சான்றோர் பெருமக்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
யாரோ வாரான்னு சொல்லியிருக்காங்க.